இதுல சொல்றார், அறிவில்லாமல் ஆலோசனையை மறைக்கிற இவன் யார்? தன்னை குறித்து சொல்றார். ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்தி கெட்டாததை நான் அறியாததையும் அலப்பினேன். இன்னைக்கு அப்படி கதைத்தால் நாங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். தெரியாததை தெரிஞ்சது போல கதைக்கிறது. ஒரு பிள்ளைகளை குறிச்சோ குடும்பத்தை குறிச்சோ தெரியாததை தெரிந்தது போல கதைக்கிறது. எங்களுக்கு புத்திக்கு எட்டாததை நாங்கள் அறியாததையும் அலப்புகிற விடயம். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நான் ஆரம்பத்திலே சொன்னது போல எனக்கும் உங்களுக்கும் பிரயோஜனமானவைகளை போதிக்கிறார். நானும் நீங்களும் நல்லா இருக்கணும் என்று சொல்லி போதிக்கிறார். இன்றைக்கு நாங்கள் தெரியாததை தெரிந்தது போல கதைத்திருக்கிறோமா? யாராவது குடும்பங்களை குறித்து கதைத்திருக்கிறோமா? அல்லது விசுவாச பிள்ளைகளை குறித்து கதைத்திருக்கிறோமா? வாலிப பிள்ளைகளை குறித்து கதைத்திருக்கிறோமா? இன்றைக்கு நாங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் கர்த்தர் விரும்புகிறார். இந்த உபவாச நாளிலே கர்த்தர் நாங்கள் நல்லா இருக்கணும் என்று தான் பேசுறார். நாங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் எங்க யோபு சொல்றார், நான் தெரியாததையும் என் புத்தி கெட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன், அலப்பினேன் என்கிறேன்.